அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? இன்னைக்கு நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு நான் க- நான் கத்துறனோ இல்லையோ, இதுங்க நல்லா கத்துது வந்து. ஏய், வாய் மூடுங்க. ஐயோ, இதுங்கிட்டலாம் என்னால பேச முடியல உறவுகளே. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இன்னைக்கு மணி காலையிலே கொல்லைக்கு போயிட்டு வந்ததால சாப்பாடே செய்யல உறவுகளே. இப்பதான் வந்து மணி எட்டு எட்டரை இருக்கும். அப்பதான் அடுப்பத்தை வச்சு மணி இப்ப எத்தனை மணி பதினொன்னு ஆக போகுது. தம்பி தம்பி மாமா எல்லாம் சாப்பிட்டாங்க. சாப்பாடு செஞ்சோடனே சோறு சாம்பார் அவங்களுக்கு கொடுத்துட்டேன். உம் சோறு சாம்பார் அவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். சா சா வச்சு இறக்கணும் அவங்க பசி, கொல்லையில போயிட்டு வேலை செஞ்சுட்டு வந்தாலே பசி இருக்கும் இல்லையா, சாப்பிட்டாங்க எல்லாருமே. இப்ப வந்து ஐயோ இதுங்கிட்ட என்னால பேச முடியல. சோறு அப்புறம் வந்து முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார். இங்க பாருங்க, மண் சட்டியில முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார். அப்புறம் வந்து இது என்னன்னு பாத்தீங்கன்னா பெலாக்காய். பெலாக்காய் வந்து கொல்லைக்கு போனதுல வந்து ஒரு பெலாக்காய் ஒண்ணு. எப்பவுமே இந்த வருஷத்துல வந்து பெலாக்காவே நான் ஒரு பெலாக்காய் கூட நான் ஆக்கவே இல்லை உறவுகளே. பெலாக்காய் இருக்குன்னு தான் பேரு, பெலாக்காய் வந்து இருக்குன்னு தான் பேரு. ஆனா பெலாக்காய் இன்ன வரைக்கும் கொத்துக்காய், அது பழம் வேற உறவுகளே. இது வந்து கொத்துக்காய், காயா முத்தின காயா பிச்சுட்டு வந்து பெலாக்காய் வந்து தோலெல்லாம் நல்லா இது பண்ணி எண்ணெய் தடவிட்டு நல்லா தோல் இது ச இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி சொலையை மட்டும் எடுத்து நம்ம ஆக்குவோம். இந்த வருஷத்துல நான் ஒரே ஒரு பெலாக்காய் கூட ஆக்குனது இல்லை. இன்னைக்கு தான் வந்து திடுக்குன்னு இன்னைக்கு சரி புட்டுட்டு வந்து ஆக்குவோம் அப்படின்னுட்டு இன்னைக்கு ஆக்கின உறவுகளே. இது எப்படி நான் செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, லைவ் ஓடிட்டு இருந்தது, அதனால நான் வந்து சொல்லி வீடியோ போட முடியல. இதுல வந்து எப்படி நான் ஆக்கினேன்னா, ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றி, இன்னொன்று சொல்லிக்கிறேன் கேளுங்க. எப்பயுமே வந்து பெலாக்காய் வந்து ஆக்கின பிறகு ஒரு சாப்பிட்ட பிறகு தான் புளி ஊற்றி வைப்பாங்க. புளி ஊற்றி வச்சு அந்த பெலாக்காய் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஃபர்ஸ்ட்லேயே இன்னைக்கு ஊற்றிட்டேன் புளியை. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அந்த நம்ம வெள்ளை உளுந்து இருக்கு பாருங்க, வெள்ளை உளுந்து போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு இந்த பெலாக்காய் வந்து சுத்தம் பண்ணி வச்சு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வச்சுருக்கோம். அப்படியே எடுத்து அந்த வாணலில் போட்டு நல்லா கிண்டினோம்னா உப்பு தேவையான அளவு உப்பு. இன்னைக்கு வந்து பு புளி கரைசல் தண்ணியை நான் ஃபர்ஸ்ட்லேயே சேர்த்துக்கிட்டேன். எப்பவுமே நம்ம சாப்பிட்ட பிறகு மீதி இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து ஊசனா தடிச்சிருவோன்ட்டு புளி ஊற்றி வைப்போம். அது வந்து ஆனால் எனக்கு புளி ஊற்றி வச்சா எங்கள் வீட்டில் எல்லாமே விருப்பமாக சாப்பிட்றாங்கன்னு ஃபர்ஸ்ட்லேயே நான் புளி ஊற்றி தண்ணிக்கு பதிலாக புளி புளி தண்ணியை கொஞ்சமாக அது இவ்வளோ இருக்கும் எடுத்து கரைச்சி ஊற்றி வேக வச்சுட்டேன் உறவுகளே. இது ம மிளகாத்தூள், கருவேப்பிலை, எண்ணெய் இது கொஞ்சம் பின்னியும் கொஞ்சம் ஊற்றணும் எண்ணெய். அப்படின்னா எண்ணெய் ஊற்றினா நல்லா மினு மினுன்னு நல்லா சூப்பராக இருக்கும். சொலை செஞ்சுருக்கேன் உறவுகளே. செஞ்சு முடிச்சுட்டு இறக்க போகிறேன். இங்கே பாருங்க, புளிப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு, காரம், உப்பு இது எல்லாமே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து நாலு நாளாக இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் இதை வச்சு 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 சாப்பிடுவார். அது புளி ஊற்றி வச்சிடணும். அதனால தான் நான் ஃபஸ்ட்லேயே புளி ஊற்றிட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எப்படி நமக்கு தேவை விரு விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி தானே செய்ய முடியும். எதுக்கு ஆக்கிக்கிட்டு ஒரு வேளை சாப்பிட்டுட்டு உடனே புளி ஊற்றி வைக்கணும்? இதுன்னா ஃபஸ்ட்லேயே ஊற்றி வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும் இல்லையா? கையோட கையா நல்லாவும் இருக்கும் அப்படின்ட்டு தான். எப்படி இருக்குது பாருங்க உறவுகளே, சூப்பராக இருக்கா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நிறைய பேர் செஞ்சு சாப்பிட்றீங்களா என்னன்றதை மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். சுடுது, ஆனால் நான் இன்னும் சாப்பிடல, காலையில பிடிச்சி சுடுது ஒரு அந்த புளிப்பு, உப்பு, அந்த எண்ணெய், காரம் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வருஷத்துல இதை நான் செய்வேன்னு எங்கள் வீட்டுக்காரர் இதை செய்யவே மாட்டேங்கிற செய்ய மாட்டேன். அந்த காலத்தில் வந்து இந்த இந்த கிராமத்து சைடுலலாம் அப்போ அப்போல்லாம் வந்து அரிசி கஷ்டம் இல்லையா அப்போ, அதனால வந்து இது பெலாக்காவே, இதுங்கிட்ட என்னால் பேச முடியாது. பெலாக்காவே வந்து வெட்டி அந்த வெட்டி அந்த பெரிய பெரிய பெலாக்கா அந்த காலத்துலலாம் வந்து இவர் காலத்தில் ஆக்குவாங்களாம் அவர்களே. அதுதான் அவங்களுக்கு சாப்பாடா, நைட் சாப்பாடாக இருந்தாலும் காலையில் இருந்தாலும் ஒரு ஒரு தட்டு, ஒரு சாப்பாடு நம்ம சோறு சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒரு தட்டு போட்டு வச்சுருவாங்களாம். ஃபுல்லாக சாப்பிட்டு அதான் சாப்பாடு அவங்களுக்கு. இப்போல்லாம் இது நம்ம எப்பயோ ஒரு முறை தான் இதை நம்ம செய்கிறோம். தின்னு பார்த்துட்டு போதா? ஆ எங்கள் வீட்டில் வந்து ஒரு இன்னைக்கு சோறு, முருங்கைக்காய் சாம்பார், அப்புறம் நான் சொன்னேன் இல்லையா இந்த பெலாக்க இந்த பெலாசொல்ல ஆக்கணுதுன்னு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உறவுகளே. இதான் எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாப்பாடு. வாங்க உறவுகளே, நீங்களும் சாப்பிட்லாம். இதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். மணி பதினொன்று பதினொன்று ஆயிடுச்சு உறவுகளே. இப்போ தான் நான் காலை சாப்பாடே சாப்பிட்றேன். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.